ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. தங்கமே, இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே. உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். நீயே என்னை விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கிறது என்பது முக்கியம் அல்ல. ஆனால் உன் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். நீ எவ்வளவு பணக்காரர் என்பதை அறிய விரும்புகிறாயா? ஒருபோதும் பணத்தை எண்ணக்கூடாது அல்லது உன் கணக்கு இருப்பை சரிபார்க்கக்கூடாது. உன் சாய் சொல்வதை கேள். நீ ஒரு துளி கண்ணீர் வடிக்கும்போது எத்தனை கைகள் துடைக்க ஓடி வருகின்றன என்றுதான் எண்ண வேண்டும். அதுதான் உன் உண்மையான செல்வம். இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் ஆதரவும் மட்டும்தான் என்பதை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? நான் உனக்கு சொல்வது ஒன்றே ஒன்றுதான். உன்னை விட கீழே இருக்கும் ஒருவரை ஏளனம் செய்யக்கூடாது. யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தக்கூடாது. இன்று நீ பலமிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் அதை அப்படியே புரட்டி போட ஒரு நொடி போதும். மறந்துவிடக்கூடாது. நீ என் பிள்ளைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் என் சொற்படி நீ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு தெரிகிறதோ இல்லையோ, புரிகிறதோ இல்லையோ, நான் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை தங்கமே. ஏன் இப்படி சோர்ந்து போய் முகம் வாடி போய் இருக்கிறாய்? சில விஷயங்கள் தள்ளி போகிறதே என வருந்தாதே. தள்ளி போனாலும் சிறப்பான பல நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. உன் அப்பா சொல்வதை நம்பு தங்கமே. நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு நான் எப்போதும் இருக்கிறேன் என்பது மட்டும்தான் தங்கமே. நீ முன்னேற்றி கொண்டேதான் செல்வாய், இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் முன்னேறும் போது உன்னை தடுக்கக்கூடிய ஐந்து பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த ஐந்து பேர் என்று சொல்வதை விட ஐந்து வில்லன்கள் யார் என்று தெரியுமா? நீ செய்கிற எதையும் மேலோட்டமாக பார்க்காதே. ஆழ்ந்து யோசித்து அதன் உண்மையான நோக்கத்தை உள்ளே பதிய வைத்துக்கொள். எதிர்மறையான வார்த்தைகளை தவிர்த்து விடு. இதுதான் உன்னுடைய முதல் வில்லன். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். அதை புரிந்து கொள். முரண்டு பிடிக்காதே. மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. இதை மனதில் வச்சுக்கோ.
அடுத்தது என்ன தெரியுமா? பிரச்சனைகள் நிகழ்ந்தே தீரும், தயாராக இரு. இவற்றை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று முன்கூட்டியே யோசிச்சுக்கோ. ஒன்று அல்ல மூன்று தீர்வுகளை தீர்வுகளை தெரிஞ்சு வச்சுக்கோ, சிந்திச்சு வச்சுக்கோ. அத்தனை பிரச்சனைகளுக்குள்ளும் ஒரு புதிய வாய்ப்பு ஒளிந்திருக்கத்தான் செய்யும். தேடி பிடிச்சு பயன்படுத்திக்கோ. அடுத்தது என்ன தெரியுமா? பயம் இல்லாதது போல் நடிக்காதே. எனக்கு இதை நினைத்து அச்சமாக உள்ளது, பயமாக உள்ளது என்று ஒப்புக்கொள்கிறவன் எல்லாம் கோழை அல்ல. பயத்தை ஏற்றுக்கொள்கிறவனால் தான் அந்த பயத்தை வெல்ல முடியும். உன் பயத்தின் தொடக்க புள்ளி எது என்று யோசி, அங்கே அடித்து விடு தங்கமே. இறுதியாக சறுக்கல்கள் வரும்போது மாற்றி யோசித்து விடு. இந்த தோல்வியும் ஒரு வெற்றியாக இருக்கலாம். சில செயல்களை உன்னால் கட்டுப்படுத்த முடியும், மற்ற செயல்கள் எல்லாம் உன் கையில் இல்லை. உன்னால் முடிந்ததை மட்டும் தொடு, சரி செய்யலாம், நிச்சயமாக சரி செய்யலாம். எனவே நான் சொன்ன ஐந்தையும் சாதுரியமாக கையாண்டால் வாழ்க்கை பயணம் இனிதாக நடைபெறும், வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். நல்லதை நினைத்தால் உனக்கு எப்போதும் நல்லதே நடக்கும் தங்கமே. செல்வமே, வாழ்க்கையில் ஒருவரை நேசிக்கிறோம் என்றால் அது பலூனுக்குள் ஊதப்படுகின்ற காற்று போன்றது. எப்போது வேண்டுமானாலும் அது அதுவாகவே உடைந்து போகும். காற்றினை சேமித்து வைக்கும் வரைதான் பலூனின் வடிவமும் அழகாக இருக்கும். ஒருவர் மேல் அதிகமான அன்பை வெளிப்படுத்தியும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உனக்கு நெஞ்சே வெடித்துவிடும் போல் இருக்கிறது. அதுபோலத்தான் அளவுக்கு அதிகமான காற்றை உள்ளே செலுத்தும் போது பலூனும் உடைந்து விடுகிறது. குறிப்பிட்ட அளவான காற்றை அதற்குள் செலுத்தி பலூனை நீ கையோடு வைத்திருக்க பழகு. அதுவும் எப்போது உடையும் என்று உனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் கையை விட்டுவிட்டால் உடனே அது ஒரு பக்கம் தானாக பறந்து போய்விடும். அன்பு நிரப்பப்பட்ட இதயத்தை ஒருபோதும் வார்த்தைகளால் காயப்படுத்தக்கூடாது. காற்று நிரப்பி வைத்திருக்கும் உன் பலூன் மீது நீயே ஊசியை எறிவது போன்றதாகிவிடும். உன்னை சார்ந்த அனைவரும் நன்றாக இருக்க அவரவர் இஷ்டப்பட்ட கடவுளை வழங்கட்டும், வணங்கிவிடட்டும் தங்கமே. நீ நினைப்பதெல்லாம் நடந்தால் நீ ஆனந்தமாக வாழ்வாய் என்று நம்புகிறாய். ஆனால் நீ நினைப்பதில் தொண்ணூறு சதவீதம் உன் வாழ்க்கைக்கு தேவையே இல்லையே. பேசாமல் என் இஷ்டப்படி வாழ்ந்து பார், ஆனந்தமே வாழ்வாகும் தங்கமே. இலக்குகளை மட்டும் குறி வச்சுக்கோ, இல்லையெனில் கேள்விக்குறியாகிவிடும் வாழ்க்கை. திரும்பவும் சொல்கிறேன், உன் லட்சியத்தை உன் இலக்குகளை மட்டும் குறி வச்சுக்கோ, இல்லை என்றால் கேள்விக்குறியாகிவிடும் உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடவே கூடாது. நீ செய்யும் செயல் அனைத்தையும் என்னுடைய காலடியில் காணிக்கையாக்கிவிடு, அதுதான் நிஜமான காணிக்கை. மற்றவர்கள் எப்படி நடத்தினாலும் நீ கோபத்துக்கு இடம் அளிக்கக்கூடாது. பாராட்டை எதிர்பார்க்காமல் மனதிற்கு சரி என்று தோன்றுவதை செய்துவிடு. பிறரை பற்றி புறம் பேசாதே, வெட்டி பேச்சை காதில் வாங்காதே. என்னிடம் பக்தி கொள் தங்கமே, அது ஒன்றே உன் உனக்கு உண்மையான மகிழ்ச்சி தரும்.
நான் உனக்கு எப்போதும் நல்ல எல்லா நல்லவைகளாகத்தான் செய்து கொண்டே இருப்பேன், இருக்கிறேன், இருப்பேன். உன் மீது ஆனந்தம் மழையாக பொழிகிறது. உன்னை சுற்றி எப்போதும் நல்லதே நடக்கிறது. உனது தேவைகள் நடக்கிறது. நீ முழு மனதோடு, நம்பிக்கையோடு, தெளிவான சிந்தனையோடு மட்டும் வாழ்ந்துவிடு தங்கமே. பின் அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்கக்கூடாது. அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏன்னா பழி பார்ப்பவர்கள் பழி வாங்கிக் கொள்வார்கள். அவர்களுடைய எண்ணம் அவர்களுடைய எண்ணம் போலத்தான் இருக்கும். உன் பக்தியை தவிர வேறு எதுவும் என்னை வசப்படுத்த முடியாது. உனது பக்திக்கு நான் என்னையே தந்துவிட்டேன். நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. மனிதர்களிடம் மட்டும் புலம்பி விடாதே. எதுவாயினும் என்னிடம் சொல்லி. இங்கே பலரும் உன் கஷ்டத்தை கொண்டு ரசிப்பவர்களாக இருக்கிறார்கள். நீ புரிஞ்சிக்கோ, உனக்கு அதுதான் நல்லது தங்கமே. நான் அல்லவா உன் துன்பத்தை மாற்றப் போகிறேன். அவர்கள் மாற்றுவார்கள் என்று மட்டும் நினைக்காதே. சிறகுகள் நனைந்தால் கூட பறக்க முடியாதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழை பொழியாதே என்று கெஞ்சுவது இல்லையே. என்ன சொல்ல வருகிறேன் என்று பார்க்கிறாயா? வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடினால்தான் நீ வெற்றி பெற முடியும். திரும்பவும் செல்வத்திற்கே வருகிறேன். வாழ்வதற்கு பணம் தேவைதான். ஆனால் பணமே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. இந்த உண்மையை உணரும் ஒருவர் ஒருவரும் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். பண ஆசை எல்லா விதமான தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் இந்த ஆசையை வளர்த்து கொண்டு பலவித வேதனைகளால் தன்னையே ஆட்கொண்டு இருக்கிறார்கள். பணம் வைத்திருப்பது தப்பில்லை. ஆனால் பணத்தின் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்திருப்பதுதான் தவறு. உலகில் மிக உயர்ந்த மனிதனாக வாழ்ந்தாலும் தனது சொத்துக்கள் நம்முன் இருக்க அந்த சொத்துகளால் தனது பசி தாகத்தை கூட போக்க முடியாத ஏழையாக மரணம் அடைந்து விடுவார்கள். எனவே பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது உறவுகளுக்கு இடையே விரிசல் ஏற்படுகிறது. பணத்தையும் சொக்கு சொத்து சுகத்தையும் பெரிதாக எண்ணி பணமே குறிக்கோள் என்று எண்ணி வாழ்பவர்களோடு பழகாதே. பணத்தை விட நல்ல குணங்களை பெரிதாக மதிப்பவர்களோடு பழகினால் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. ஆம் தங்கமே, நாளைய ஞாயிறு விடியல் உனக்கான பொக்கிஷமான விடியலாக இருக்கப் போகிறது. அருமையான அற்புதத்தை தரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.